என்னண்ணே என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
வாழ்க்கை அவ்வளவுதானா? இப்படியே போயிருமானி ரொம்ப பயமா இருக்கு தங்கச்சி.
விடுங்கண்ணே, இதுக்கு போய் கவலைப்பட்டுட்டு இனிமே உன் வாழ்க்கை எப்படி மாற போனே மட்டும் பாரு.
அப்படியா? நீ என்ன தங்கச்சி சொல்லுகா?
ஆமண்ணே, வயசு ஆவாவ கண்ணு மங்கம், முடி கொட்டம், முதுகு வலிக்கும்.
கொஞ்சம் வாய மூடுறியா?
இப்ப நீ இருக்கிற மாதிரியெல்லாம் நினைச்ச உடனே வெளியில வெளியிலலாம் போக முடியாது. முட்டி வலிக்கும், கை காலெல்லாம் இழுக்கும்.
அம்மா நீயுமா?
பின்ன என்னல, போய் வேலையை பார்க்க இல்லாம வயசான கிழமை மாதிரி இப்பவே இருந்து பேசிட்டு இருக்கா. என்னங்க என்னங்க இங்க பாத்தீங்களா? இந்த சாரிய பக்கத்து வீட்டு பரிமள அக்காக்கு அவங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாராம். ஐயாயிரம் ரூபாயம் வந்து காட்டிட்டு போறாவ.
என்னது ஐயாயிரம் ரூபாயா? இல்ல ஸ்னேகா, அவிய உன்கிட்ட போய் சொல்லியிருக்காவ. இந்த சாரி எல்லாம் ஐயாயிரம் ரூபா ஒன்னும் இருக்காது, வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபா தான் இருக்கும்.
உங்களுக்கு சாரி எல்லாம் பத்தி என்னங்க தெரியும்? முன்ன பின்ன எனக்கு ஏதாவது சாரி எடுத்து தானே இதெல்லாம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எப்படியும் விலை நல்லா கூடுதலா தான் இருக்கும். பரிமளாக்கா என்கிட்ட விலையை கூடுதல்னு சொன்னா நான் பொறாமப்படுவேன்னு குறைவா சொல்லிட்டு போயிருக்காவ. அது தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க.
அட சொன்னா கேளுமா, இது அவ்வளோலாம் விலை இருக்காது, ஆயிரத்தி இருநூறு ரூபா போலதான் இருக்கும்.
என்னண்ணே ஏதோ கடையில போய் நீயே சாரியை வாங்கி கொடுத்த மாதிரில விலைய சொல்லுதா?
அட ஆமா ஸ்னேகா, பக்கத்து வீட்டு பரிமளாக்கு நான் தான் கடைக்கு போய் இந்த சாரியை வாங்கி கொடுத்தேன். பின்ன எனக்கு தெரியாதாகும்?
என்னது?
ஐயையோ, அவசரப்பட்டு உளறிட்டேனே.
யோ ஓடாத நில்லையா?